Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கான டெஸ்ட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணணும்னா, மார்னிங் இத்தனை மணிக்கு வந்து இந்த டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஷெடியூல் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்போம். அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணிவிட்டு இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ வந்து இயல் இரண்டு தேர்வுன்னு சொல்லியிருக்கோம்னா, அந்த இயல் இரண்டை படிச்சுட்டு இந்த மாதிரி வீடியோ லிங்க்கை தான் நாங்கள் டெஸ்ட்டு கொடுப்போம். வீடியோ லிங்கை ஷேர் பண்ணோன்னே நீங்கள் வந்து கரெக்டாக வீடியோ அட்டன் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பேர், நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் டெஸ்ட் அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இது. ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். இந்த தேர்வு என்னன்னு பார்த்தோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழில் பருவம் இரண்டில் இயல் இரண்டுக்கான தேர்வு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இருக்க தேர்வு வரைக்கும் நம்ம போட்டாச்சு. ஆல்ரெடி நம்ம இதில் என்னென்ன தேர்வு முடிஞ்சிருக்குன்னா, twelfth Tamil, eleventh Tamil, tenth Tamil, அடுத்து நைன்த்து தமிழ். ஓகேங்களா? நைன்த்துக்கு அடுத்து எயித்து தமிழ் வரைக்கும் முடிச்சாச்சு. செவன்த்தில் ஃபஸ்ட் டேர்ம் முடிச்சாச்சு. ஓகேங்களா? இது எல்லாமே நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இப்போ டுவெல்த்து ஃபஸ்ட் இயர் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட பிளேலிஸ்ட்டில் டுவெல்த்து ஃபஸ்ட் இயருக்கான டெஸ்ட் இருக்கும், அட்டன் பண்ணி பார்த்துருங்க. இந்த மாதிரி ஒரு இயல் முடிச்சோன்னே வந்து அட்டன் பண்ணி பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம நீங்கள் ஒரு இயல் முடிச்சோன்னே நம்மளோட டெலிகிராம் சேனலில் அதுக்கான லிங்க் இருக்கும். இல்லை அப்படின்னாலும் நம்மளோட டெலிகிராம் சேனலில் இல்லாமல் நம்மளோட யூடியூப் சேனல்லையும் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும், அதுலேயே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள். முதல் கேள்வி, மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்க பரிதி காட்சி தரும், இது யாருடைய அடிகள்? மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்க பரிதி காட்சி தரும், இது யாருடைய அடிகள்? சமண முனிவர், பாரதிதாசன், முனுசாமி. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். இதில் வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, மாலை பொழுது அப்படின்னா சாயந்தரமான பொழுதில், மேற்றிசைனா மேற்கு திசையில், விழும் அப்படின்னா விழுகின்ற, மாணிக்க பரிதி அப்படின்னா சூரியன். ஓகேங்களா? சூரியனுடையது காட்சி தரும். அப்போ மாலை பொழுதுல வந்து சூரியன் வந்து மேற்கு திசையில் மறையும் போது ஒரு காட்சி தரும்ல, அதை பற்றி சொல்லியிருக்கிறார் பாரதிதாசன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அது வந்து பார்க்கறதுக்கு பிரகாசமாக இருக்குல்ல, அதை சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். பொறுத்துக. இதில் வந்து என்ன அப்படின்னா என்ன ஆப்ஷன் வரும்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலா, இல்லை நாலு மூணு ரெண்டு ஒன்றா, இந்த மாதிரி என்ன ஆப்ஷன் வரும்னு கெஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க நான் ஆன்சர் சொன்னோன்னே. ஓகேங்களா? கழனி கது சாரி கழனி கதிரவன், நிகர் மேகம், பரிதி சமம், முகில் வயல். ஓகே, இப்போ வந்து நான் ஆன்சர் சொல்கிறேன், செக் பண்ணுங்கள். கழனி அப்படின்னா வந்து என்ன வரும்? வயல்னு வரும். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு ஃபோர்த் ஒன். அடுத்தது நிகர் அப்படின்னா சமம்னு வரணும். அப்போ செகண்டுக்கு தேர்ட் ஒன். பரிதி அப்படின்னா கதிரவன் ஃபர்ஸ்ட் ஒன். முகில்னா மேகம் செகண்ட் ஒன். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா ஃபோர் த்ரீ ஒன் டூன்றது தான் ஆப்ஷன். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? Four three one two. இது வந்து பொருள். ஓகேங்களா? சொல்லும் பொருளும்லேருந்து எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயோர் பொருள் தேடி உழல்கின்றீரே, இது யாருடைய அடிகள்? அதாவது எந்த நூலுடைய அடிகள்? கல்வி எனும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயோர் பொருள் தேடி உழல்கின்றீரே, இது வந்து யாருடைய அடிகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது எந்த நூலின் அடிகள்னு கேட்டிருக்காங்க. நாலடியார், தனிப்பாடல் திரட்டு, தமிழ் பேரு. ஆன்சர் என்றதை பார்க்கலாம். ஆன்சர் வந்து தனிப்பாடல் திரட்டு. ஓகேங்களா? அதாவது இது என்ன பொருளில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கல்வி என்னும் உள்ள பொருள் அப்படின்னா கல்வின்ற பொருள் உங்ககிட்ட இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு உள்ளே இருக்குது அப்படின்னா உள்ளிருக்க புறத்தே ஓர், புறத்தேனா வெளியிலன்னு அர்த்தம். ஓகேங்களா? கல்வின்ற பொருள் உங்களுக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கும்போது புறத்தே வெளியில் போய் ஒரு பொருள் தேடி என்ன பண்ணுறீங்க, உழல்கின்றீங்க, கஷ்டப்படுறீங்க, அந்த கல்வியை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, தனிப்பாடல் திரட்டில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க. நான்காவது கேள்வி, வள்ளுவர் உள்ளம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வள்ளுவர் உள்ளம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். கபிலர், முனிசாமி, சமண முனிவர். ஆன்சர் பார்க்கலாம். வள்ளுவர் உள்ளம் என்பதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா முனிசாமி. ஓகேங்களா? ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா வள்ளுவர்னு ஸ்டார்ட் ஆகக்கூடிய நூல்களே நிறைய நூல்கள் இருக்கும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு வள்ளுவர் நீதி இலக்கியம். ஓகேங்களா? வள்ளுவம் அப்படின்னு ஒரு நூல் வந்து வாசுபா மாணிக்கம் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து திருக்குறள் மெய் பொருள் உரைன்னு சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் எழுதியிருப்பார். எல்லாமே வள்ளுவம், திருக்குறள் இது சம்மந்தமாகவே இருக்கும். ஸோ அந்த வார்த்தைகள்லாம் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, இளமையில் கல், இது யாருடைய கூற்று? இதுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா இது ரொம்ப எளிமையான கேள்வி. ஓகேங்களா? இளமையில் கல், இது யாருடைய கூற்று? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் யாருடைய கூற்றுன்னு பார்த்தோன்னா ஔவையாருடைய கூற்று. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, வை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? வை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். அன்பு, புல், கவர். இதில் ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் புல். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? புல் அப்படின்றது தான். ஓகேங்களா? அப்போ வை என்னும் சொல்லுன்னு ஓரெழுத்து ஒரு மொழியோடது வந்து புல் அப்படின்றது. அப்போ புல் அப்படின்றதுக்கு வை அப்படின்ற பொருள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்று சரியா தவறா? பகாபதங்கள் சொற்களின் நான்கு வகையாகிய பெயர், வினை, இடை, உரி ஆகியவற்றில் பெயர் மற்றும் வினை ஆகிய வகை சொற்களில் மட்டுமே வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பகாபதம் அப்படின்றது பிரிக்க முடியாத ஒரு சொல்னு நமக்கு தெரியும். அது நான்கு வகை சொற்கள் இருக்குது. அதாவது சொற்கள்னாலே நான்கு வகை என்னென்ன? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அந்த நான்கில் இரண்டு வகைகளில் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து இது வந்து ஒரே வார்த்தையில் முடியுதா? ஆனால் இப்படி தான் கேட்பாங்க. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம் ஆன்சர். ஆன்சர் வந்து ஆன்சர் தவறு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது என்னன்னு புரிஞ்சுக்கணும்ல, புரிஞ்சுக்கிட்டா தான் நல்லா ஆன்சர் பண்ண முடியும். பாருங்கள், பகாபதம் எந்தெந்த சொற்களில் வரும்னு கேட்டாங்கன்னா பெயர், வினை, இடை, உரி நான்கு வகை சொற்களையும் வரும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பெயர் மற்றும் வினை ஆகிய வகை சொற்களில் மட்டுமே வரும்னு கொடுத்துருக்காங்க. மட்டும்ன்றது தவறு. ஓகேங்களா? ஸோ பெயர், வினை, இடை, உரி நான்கு சொற்களையுமே பகாபத சொற்கள் வரும். பகாபதம்னா பிரிக்க முடியாத சொல். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு அடி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடின்றதை நம்மளால பிரிக்க முடியாது. இது ஒரு பகாபத சொல். ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
எட்டாவது கேள்வி, பள்ளி தலம் அனைத்தும் கோவில் செய்குவோம், இது யாருடைய அடிகள்? பள்ளி தலம் அனைத்தும் கோவில் செய்குவோம், இது யாருடைய அடிகள்? பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா பாரதியாருடைய அடிகள் தான் இது. ஓகேங்களா? பள்ளி தலம் அனைத்தும் கோவில் செய்குவோம் அப்படின்ட்டு இருக்கிறது யாருடைய அடிகள்னா பாரதியார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, நீவீர் இது மூவகை இடங்களில் எந்த இடத்தில் வரும்? நீவீர் இது மூவகை இடங்களில் எந்த இடத்தில் வரும்? தன்மையா, முன்னிலையா, படற்கையான்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோன்னா முன்னிலை. ஓகேங்களா? தன்மை அப்படின்னா நமக்கு நாமே சொல்கிறது, நமக்கு முன்னாடி இருக்கவங்கள சொல்கிறதா முன்னிலை. அப்போ நீவீர் அப்படின்னா நமக்கு முன்னாடி இருக்கவங்கள தான் நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? நெக்ஸ்ட் கொஷின், பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? நான்கு, ஐந்து, ஆறு, இரண்டு. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பெயர் பகுபதம் ஆறு வகைப்படும். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பகுபதம் அப்படின்றது இரண்டு மாதிரி. ஓகேங்களா? இப்போ பெ பெயர் பகுபதம், வினை பகுபதம் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுதுல்ல, அது மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து ஆறு வகைப்படும். பெயர் பகுபதம்ன்றது ஆறு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பதினொன்றாவது கேள்வி, கூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பத்து கொஷினுக்கு நீங்கள் எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, பதினொன்றாவது கொஷினுக்குரிய ஆன்சர் என்ன, உங்களோட பேர் என்ன, இதெல்லாம் சேர்த்து என்ன பண்ணுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுக்கலாம், கொடுப்போம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து என்ன அப்படின்னா ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடியுமே நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன டாபிக் வந்து ரிவைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ ரிவைஸ் பண்ணுவோம். அதுலேருந்து உங்களுக்கு தெரியாத பாயிண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்பயுமே தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேங்களா? ஸோ அதில் அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், எந்த டாபிக் வந்து கவர் பண்ண போகிறோம், அதாவது ரிவைஸ் பண்ண போகிறோம்னா கம்பராமாயணம். ஓகேங்களா? ஏன்னா கம்பராமாயணத்தில் வந்து எப்பயுமே கொஷின்ஸ் வந்து வந்துடும் இல்லையா? ஸோ வந்து இந்த இதில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், கம்பராமாயணம். ஓகே, இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்ல சொல்ல நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? கம்ப ராமாயணம் இதில் வந்து சொல்லின் செல்வன் அப்படின்னு சொல்லி கம்பராமாயணத்தில் யாரை சொல்வோன்னா அனுமன். ஓகேங்களா? சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்வோன்னா அனுமர். ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா செகண்டு, தள்ளறிய பெருநீதி யோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது யாருன்னா பரதன். நல்லா பாருங்க, ஏன்னா இந்த வார்த்தைகள்லாம் அப்படியே கொடுப்பாங்க. சொல்லின் செல்வர் என கம்பராமாயணத்தில் அறியப்படுபவர் யாருன்னு சொல்லிட்டு ராமன், அனுமன், பரதன், குகன் இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ நான் சொல்ல சொல்ல பாயிண்ட்லாம் நல்லா நோட் பண்ணிட்டே வாங்க. சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்வோன்னா நார்மலாக நம்ம சொல்கிறது ராபி சேதுப்பிள்ளை. இங்கே வந்து யாரை சொல்வோன்னா அனுமன். ஓகேங்களா? அடுத்து தள்ளறிய பெருநீதியோன், அதாவது நீதி பெற்று தரணும்னு நினைக்கிறவர் யார் அப்படின்னா பரதன். ஓகேங்களா? தள்ளறிய பெருநீதியோன் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா பரதன். தள்ளறிய அப்படின்றது கூட நான் ஸ்பெல்லிங் எழுதி காமிக்கிறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. தள்ளறிய, ஓகேங்களா, பெருநீதியோன் அது நம்மளுக்கு தெரியும். அடுத்தது தீரா காதலன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பெயரை வந்து சொல்லி காமிப்போம். தீரா காதலன், தீரா காதலன்னா யாருன்னா குகன். ஓகேங்களா? அதாவது ராமன் மீது தீரா காதல் கொண்டவன், அதனால தீரா காதல் அப்படின்னு சொல்லிட்டு தாரா காதலன் சொல்லிட்டு அவருக்கு பெயர் கொடுப்பாங்க. அடுத்தது நான்காவது பட்ட பெயர் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுமத்திரன் அப்படின்றவருக்கு மூரிய தேர்வலன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பெயர் கொடுப்பாங்க. ஓகேங்களா? மூரிய தேர்வலன். ஒரு அஞ்சு பேர் மட்டும் ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கட்டும், ஏன்னா இது வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்கும்போது தெளிவாக படிக்காமல் இருந்திருக்கலாம். ஓகேங்களா? மூரிய தேர்வலன்.
ஓகே, மூரிய தேர்வலன்ற பேரில் யார் குறிக்கப்படுறாங்கன்னா சுமத்திரன். ஓகேங்களா? மூரிய தேர்வலன்னா சுமத்திரன்னு சொல்லுவோம். அடுத்தது அஞ்சாவது அஞ்சாவது பட்ட பேர் யாருனால குறிக்கப்படுதுன்னா கும்பகர்ணன். அவருக்கு என்ன பேர் கொடுப்பாங்கன்னா எண்ணினும் பெரியன். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? எண்ணினும் பெரியன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க? கும்பகர்ணனை சொல்லுவாங்க. எண்ணினும் பெரியன், எண்ணினும் பெரியன் யார் சொல்கிறாங்க? கும்பகர்ணன். ஓகேங்களா? அவ்வளோதான். மொத்தம் வந்து அஞ்சு தடவை வேஸ்ட் பண்ணியிருக்கோம். சொல்லின் செல்வன் அனுமன், தள்ளறிய பெரு நீதியோன் அப்படின்னா பரதன், தீரா காதலன் குகன், மூரிய தேர்வலன் யாருன்னா சுமத்திரன், எண்ணினும் பெரியன் அப்படின்னா யாருன்னு பார்த்தோன்னா கும்பகர்ணன். ஓகேங்களா? இது வந்து என்ன அப்படின்னா அவங்களுடைய பட்டப்பெயர்கள். ஓகேங்களா? இது இல்லாமல் வந்து குகனுக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ குகனுக்கு வந்து தீரா காதலன்னு பார்த்தோம்ல, அது இல்லாமல் இன்னொரு மூன்று பெயர்கள் இருக்குது. அது என்னென்ன பெயர்கள்னு சொல்கிறேன், அதே ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நாய் அடியேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்னொரு பெயர் என்னன்னு பார்த்தோன்னா நாய் அடியேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா தாயினும் நல்லான் அப்படின்னு இன்னொரு பெயர் இருக்கு அவருக்கு. ஓகேங்களா? தாயினும் நல்லான். ஏன்னா ரிப்பீட்டடாக கம்பராமாயணம்ன்றதை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக கேள்வி வரக்கூடிய ஏரியா, அதனால தான் சின்ன சின்ன பாயிண்ட்ஸும் நம்ம வந்து தொடர்ந்து ரிவைஸ் பண்ணிகிட்ருக்கோம். தாயினும் நல்லான். அடுத்தது யாதினும் இனிய நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? யாதினும் இனிய நண்பன் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவாங்கன்னா குகனை சொல்லுவாங்க. யாதினும் இனிய நண்பன், இது மூணுமே யாரை சொல்லுவாங்கன்னா குகனை. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து நம்ம என்ன பார்த்துப்போம்? தீரா காதலன்னு பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஓகே, நான் இப்போ வந்து எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிடுறேன். சொல்லின் செல்வன் அனுமன், தள்ளறிய பெருநீதியோன் பரதன், தீரா காதலன் குகன், மூரிய தேர்வலன் சுமத்திரன், எண்ணினும் பெரியன் கும்பகர்ணன், கதிரோன் சாரி நாய் அடியன். நாய் அடியன்னா யாருன்னா குகன், தாயினும் நல்லான் குகன், யாதினும் இனிய நண்பன் குகன். ஓகேங்களா? ஓகே, இது வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு ரிவைஸ் மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கொஷின்ஸ் வந்து எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? புக்கில் படிக்கும்போது இந்த இதை தெளிவாக பார்க்காம விட்டுருப்போம். ஓகேங்களா? அதுக்காக தான். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.